வங்கக்கடலில் உருவாகியுள்ள காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியுள்ளது. இதனால் சென்னை மாநகரம் முழுவதுமே குறிப்பாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. குறிப்பாக எப்படி பனி பெய்தால் எப்படி இருக்குமோ இரவு நேரத்தில் சென்னை மழை குறிப்பாக கடந்த ஒரு மாதமாக பனி பெய்திருக்கிறது. அந்த சூழல் இப்பொழுது பார்க்கலாம். தொடர்ந்து சென்னை மாநகரம் முழுவதுமே ஃபாகாக இருக்கிறது. நாம் இருக்கக்கூடிய பகுதி பட்டினப்பாக்கம் பகுதி என்று பட்டினப்பாக்கத்துடைய கடலுடைய வீரியத்தை நீங்க பார்க்கலாம். கடலுடைய வீரியம் அதிகரித்திருக்கிறது. அலையின் வேகமும் அலையின் தாக்கமும் அதிகரித்து காண ஆறு அடிக்கு மேல் அலை வே வேகத்தோட ஒரு காட்சியை நம்மால பார்க்கலாம். கடல்ல பார்க்கக்கூடிய மக்கள் அவர்கள் இங்கே செல்லும் போது செல்ஃபி எடுத்து செல்கிறார்கள். செல்ஃபி எடுத்து செல்லக்கூடிய காட்சி கூட நம்மளால பார்க்க முடியுது. அதாவது காவல்துறை தரப்பில் தெரிவித்து கடலோர யாரும் மக்கள் வரக்கூடாது, ஒதுங்கி நில்லுங்க தெரிவித்தாலும் கூட வரக்கூடிய மக்கள் ரசித்து செல்லக்கூடிய காட்சியை நம்மால பார்க்க முடியுது. செல்ஃபி எடுத்து செல்கிறார்கள். ஆழ்கடலுக்கு செல்லக்கூடிய மீனவர்களாக இருக்கட்டும் மற்றும் கடல் கடல் மேற்பரப்பில் செல்ல மீன் பிடிக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், கட போட்டை நிறுத்தி வைக்கணும்னு தெரிவித்திருக்காங்க. அதை கேட்டால் போல் படகுகள் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. ஆழ்கடலில் சென்ற மீனவர்கள் அருகே இருக்கக்கூடிய துறைமுகங்களுக்கு சென்று அவர்கள் அங்கு இருக்குமாறு அவர்கள் தகவல் தெரிவிக்குமாறு மீன மீன்வளத்துறை அதிகாரிகளுக்கும் தகவல் தெரிவித்திருக்கிறது. குறிப்பாக இந்த வரக்கூடிய புயல் புயல் நாளை புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கூட இப்போதே கடலுடைய சீற்றம் அதிகமாக காணப்படுகிறது. நாளை புயலாக மாறும் பட்சத்தில், புயலாக உருவானால் இந்த கடலுடைய கடலுடைய அலையின் வீரியம் அதிகமாகவே காணப்படும். இதனால் குறிப்பாக சென்னையில குறிப்பு பொறுத்த வரைக்கும் துறைமுகம் காசிமேடு துறைமுகம் அதிகப்படியான இருக்கிறதால் அங்கு இருக்கக்கூடிய படகுகளுக்கு பாதிப்பு ஏற்படுமா என்ற அச்சமும் மீனவ மத்தியில் எழுகிறது நம்மளால பார்க்க முடிகிறது. தொடர்ந்து ஒரு புறம் நேரம் ஆக ஆக மேக மூட்டங்கள் அதிகரித்தே காணப்படுகிறது. கடலுடைய வீரியம் அதிகரித்திருக்கிறது. இங்க பயணிக்கக்கூடிய மக்கள், அதாவது பட்டினப்பாக்கத்தை கடந்து செல்லக்கூடிய மக்கள் அனைவருமே இங்கு வாகனத்தை நிறுத்தி செல்பியும் மற்றும் புகைப்படமும் எடுத்து ஒரு காட்சியை நம்மால பார்க்கலாம். யாரும் கடலுக்கு வர வேண்டாம், அருகே செல்ல வேண்டாம் என குறிப்பாக கா கடலோர பகுதியில காவல்துறையினர் அறிவுறுத்தி வருகிறார். இருந்த போதிலும் மக்கள் ஏராளமானோர் இங்கு வந்து குவிந்து செல்பி எடுத்து வருகிறார்கள். நேரம் ஆக ஆக, அதாவது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகியிருக்கிறது. இருந்த போதிலும் கூட நேரம் ஆக ஆக கடலின் அலையின் வீரியமும் கொந்தளிப்புடன் காட்சியை நம்ம ஒளிப்பதிவாளர் தருண் காட்சிப்படுத்தி வருகிறார்.
மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும், யாரும் தேவையில்லாம வர வேண்டாம். சென்னையை பொறுத்த வரைக்குமே கனமழை பெய்யும் என தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கடலோர பகுதியில் யாரும் வர வேண்டாம் என அரசு சார்பாகவும் மற்றும் காவல்துறை சார்பாக அறிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் கடலோரத்தில் இருக்கக்கூடிய வசிக்கக்கூடிய மக்களுக்கு எது போன்ற பாதிப்பு இருக்கும் என ஒரு அச்சம் இருக்கிறது. ஏன்னா கடல் கொந்தளிப்பு அதிகரித்து வருகிறார். இதனால் இங்கு இருக்கக்கூடிய வீடுகளுக்கு இல்லங்களுக்கு பாதிப்பு வருமா ஒரு அச்சமா இருப்பதாக மக்களும் தெரிவித்திருக்கிறார்கள். இருந்த போதிலும் தாழ்வான பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு அவர்களுக்கு முகாம்கள் தங்க வைப்பதற்கு அனைத்து ஏற்பாடும் செய்யப்பட்டிருப்பதாக மாவட்ட ஆட்சியர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இருந்த போதிலும் மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என அரசு சார்பாக வரு அறிவுறுத்தியிருக்கிறார்கள். ஜீ தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தன்னுடன் செய்தியாளர் நௌஷாத்.